Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. சண்முகம் வந்து கடையில் பிஸியாக வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம பாக்கியத்துக்கு சின்னதாக ஒரு கனவு போல் வருது. அவங்களுக்கு எசுக்கிக்கு ஏதோ ஒரு விஷயம் வந்து நடக்கிற மாதிரி தோணுது. டக்குன்னு வந்து ஏஞ்சிட்டாங்க. அச்சச்சோ, என் மருமகளுக்கும் பேரனும் எப்போதும் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும், நீங்கள் தான் ஆசீர்வாதம் பண்ணணும் கடவுளேங்கிற மாதிரி சாமி ரூமில் உட்காந்து அப்படியே ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் பூஜை பண்ணிவிட்டு, சிவபாலா வா இப்போ உடனே வந்து எசக்கியை பார்க்க போகணும். அம்மா எதுக்குமா இப்பயே போகணுங்கிற, அப்புறம் போய்க்கலாம்ல. டேய் சொன்னதை கேள்றா, இது மாதிரி கனவுல நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க அந்த இடத்துல நம்ம சிவபாலன்ட்ட. உடனே வந்து யோசிக்கிறாங்க நம்ம சிவபாலனும், சரிம்மா நீ இவ்வளோ தூரம் சொல்லிட்ட, வீட்டில் இருக்கிற யாருக்கும் ஃபோன் அடிச்சுட்டு எசுக்கி எந்த வேலையும் செய்ய வேணாங்கிற விஷயத்த சொல்லலாம்ல, சூப்பர்ரா சிவபாலான்னு சொல்லி சண்முகத்துக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் எடுக்கல. ஃபோனை வந்து சைலண்ட்டில் வந்து போட்டுட்டாங்க. என்ன பண்ணுன்னே தெரில. அந்த இடத்துல பரணிக்கு வந்து ரிங்கே வந்து போக மாட்டேங்குது. அதே மாதிரி வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் வந்து ஃபோன் அடித்தாலும் நான் வீட்டில் இல்லை நான் வீட்டில் இல்லைங்கிற மாதிரி சொல்லி சமாளிச்சிட்டு இருக்காங்க. அம்மா அப்போனா முதல்ல வந்து மதினிக்கு வந்து ஃபோன் அடிங்கம்மா அப்படின்னு சொல்லும்போது ஃபோன் வருது. எசுக்கிக்கு வந்து சரியாக வந்து கேட்க மாட்டேங்குது. வேலை பார்த்துட்டு இருக்கனால மும்முரமாக இருக்காங்க. துணியை உணர்த்தின துணியெல்லாம் வந்து எடுக்கணும், அது மட்டும் இல்லாமல் புதுசாக வந்து காய வைக்கணும்னு சொல்லிட்டு ஏகப்பட்டதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அச்சச்சோ என்னது துணியை உணர்த்த கொடியே இல்லையே, சரி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம எசக்கி கயிறை போய் எடுத்துகிட்டு வருவோம்னு சொல்லிட்டு வேக வேகமாக பரன் மேலே இருக்கிற கயிறை ஃபஸ்ட்டு எடுக்கிறாங்க. எடுத்துகிட்டு வந்தோடனே ஆணியில் வந்து அந்த கயிறை நல்லா வந்து ஸ்ட்ராங்காக கட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம பாக்கியம் வந்து பேசுகிறாங்க, இனிமேட்லாம் வந்து நேரத்தை வந்து விரையம் அடிக்க முடியாது, நம்ம மாட்டுக்கும் கார் எடுத்துகிட்டு மாதம் வந்து போவோம்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு போகிறாங்க. நம்ம சிவபாலனும் ஒரு பக்கம் பாக்கியமும் வேக வேகமாக வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. எசக்கி வந்து ஒரு ஸ்டூலை வந்து போட்டுக்கிட்டு மேலே ஏறி வந்து கட்டுவோன்னு சொல்லிட்டு ஸ்டூல் எடுக்கிறதுக்காக திருப்பியும் உள்ளே போகிறாங்க. ஸ்டூல் எடுத்துகிட்டு வந்து அப்படியே வந்து நிற்கிறாங்க. அந்த இடத்துல ஸ்டூல் மேலே ஏறி நின்னோன்னே அப்படியே திருப்பி அந்த கயிறை வந்து கட்டுறதுக்கு என்னென்ன வேலை செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சிகிட்டு இருக்கிறப்ப நொடிக்குது கீழே. என்ன செய்யணும்னு தெரியல. உடனே வந்து கீழே வந்து உக்காந்துடுறாங்க. செல்ஃபோனும் கீழே விழுந்துருது. அப்புறம்தான் திருப்பியும் அம்மா இன்னொரு வாட்டி வந்து மதினிக்கு வந்து ஃபோன் பண்ணுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம சிவபாலன் வந்து சொன்னோன்னே ஃபோன் பண்ணலாம் தான் இருக்காங்க. ஆனால் ஃபோன் அடிக்குது. இது நம்ம இப்போ எஸ்கேக்கு நல்லாவே தெரியுது. ஆனால் அவங்களால ஃபோனை வந்து எடுக்க முடியல. நாலு அடி தள்ளி வந்து விழுந்திருக்கு போல் ஃபோனு அந்த இடத்துல. என்ன பண்ணுறது எது பண்ணுறதுன்னு தெரியாமல் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம எசக்கி அப்போன்னு பார்த்து, டேய் அவள் ஃபோன் எடுக்கிற மாதிரியே தெரில, வீட்டுக்கு போ, அவள் பக்கத்தில் தான் இன்றைக்கி ஃபுல்லாக வந்து இருக்கணும், எனக்கு என்னமோ வந்து தோணுதுங்கிற மாதிரி சொல்லிட்டு வேகமாக வீட்டுக்கு வந்து போகிறாங்க. வீட்டுக்கு போனோன்னே அப்படியே கேஷுவலாக எசக்கி எசக்கிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க.
அத்தை நான் இங்கே இருக்கேங்கிற மாதிரி சொல்லணும்னு ஆசைப்பட்றாங்க. ஆனால் அவங்களால சொல்ல முடியல. அம்மா என்னம்மா கிச்சன்லேயும் இல்லை, கடையிலையும் இல்லை, எல்லா ரூம்லேயும் பார்த்தாச்சு, அங்கேயும் இல்லை, வீட்டில் வந்து மருமக இருக்கான்னு கொஞ்சமாவது இவங்களுக்கு அக்கறையாக இருக்கா? இவங்களை நம்பியெல்லாம் எசுக்கியை வந்து இங்கே விட்டதெல்லாம் ரொம்ப தப்பாக போச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் ஆமாம் எதுக்கும் கொல்லை பக்கம் பார்த்துட்டு வந்துடலாம், எசுக்கி வந்து துணியெல்லாம் வந்து துவைச்சி போடலாம்ல, ஆமாம் இவளுக்கு இதே வேலையாக போச்சுன்னு பார்த்தா எசுக்கி வந்து கீழே உட்காந்துட்டு இருக்கதா பார்க்குறாங்க. இதை பார்த்தோன்னே என்ன ஆச்சு என்ன ஆச்சுங்கிற மாதிரி கேட்குறாங்க. நடந்த விஷயத்தெல்லாம் எசுக்கி வந்து சொன்னோன்னே, இதுக்கு தான் நான் அப்பயே சொன்னேன் நீ என் வீட்டில் இருன்னு. சரி சிவபாலா நேரம் இல்லை இவளை தூக்கிட்டு வா அப்படின்னு சொன்னோன்னே எசுக்கியை சிவபாலன் தூக்கிட்டு அப்படியே காரில் வந்து உட்கார வைக்கிறாங்க. ஒரு இடத்துக்கு வேக வேகமாக வந்து போகிறாங்க. நம்ம சிவபாலனும் எசக்கி பாக்கியும் எல்லாரும் சேர்ந்து நீ எதுவும் கவலைப்படாதம்மா நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப எசக்கிக்கு வந்து நம்பிக்கை வந்து கொடுக்குற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. மதினி நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சிவபாலனும் வந்து அவங்க மனசை உடைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே வேக வேகமாக வந்து போய்கிட்டே இருக்காங்க. ஒரு இடத்துக்கு வந்துடுறாங்க. வந்தோடனே இது மாதிரி நடந்துருச்சுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அங்கே இருக்கிறவங்களா என்னங்க நீங்கள் இப்படியாங்க இருப்பீங்க, நாங்கள் வீட்லேயே இல்லை, பொண்ணு வந்து அவங்க அம்மா வீட்டில் இருந்திருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே சரி நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு எசக்கியை கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க நல்ல விதமாக பார்க்குறாங்க. சண்முகத்துக்கு ஃபோன் அடிக்கலான் இருக்காங்க. சண்முகம் வந்து எடுக்கிற மாதிரியே தெரில. சிவபாலா நீ சண்முகத்துக்கு ஃபோன் அடி, நான் முத்துப்பாண்டிக்கு ஃபோன் அடிக்கிறேன்னு முத்துப்பாண்டிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நம்ம பாக்கியம்மா என்னம்மா திடீர்னு ஃபோன் அடிக்கிற? ஏய் என்னடா மருமகளை வந்து பார்த்துக்கிறீங்க, என்னம்மா ஆச்சு, எதுவாக இருந்தாலும் கிளம்பி இந்த இடத்துக்கு வா, என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொன்னோன்னே ஆமாண்டா அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்த வந்து சொல்கிறாங்க. முத்துப்பாண்டிக்கு என்ன பண்ணும் எது பண்ணுன்னு சுத்தமாக வந்து தெரியவே இல்லை. என்னம்மா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து முத்துப்பாண்டியும் இருக்கிற எல்லா வேலையும் போட்டுட்டு போக பார்க்குறாங்க. சார்வால் இப்போ அதிகாரியெல்லாம் வருவாங்க, நீங்கள் மாட்டுக்கும் போகிறீங்களே, என்ன வேலை வந்தாலும் பரவாயில்ல, வேலையே போனாலும் பரவாயில்ல, அப்படி என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னோன்னு தான் சண்முகத்தோட நண்பன் வந்து இருப்பாங்களே அவங்கள்ட்ட எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. அச்சோ நான் எதுவாக இருந்தாலும் சொல்லிடுறேன், நீங்கள் போயிட்டு வாங்கங்கிற மாதிரி சொல்லிட்டு வேக வேகமாக வந்து முத்துப்பாண்டி பைக் எடுத்துகிட்டு அவங்களும் வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சண்முகத்துக்கு ஃபோன் அடித்தோன்னே என்னடா சிவபாலா என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது உன் அப்பா வம்பிழுக்கிறானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம சண்முகம் அதெல்லாம் இல்லை என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லும்போது என்ன ஆச்சு உனக்கு எதுவும் பிரச்சனையா, நான் வரணுமா? ஆமாம் இந்த இடத்துக்கு வரணுங்கிற மாதிரி சொன்னோன்னே எதுக்காக ஏன்னு சொல்கிறா? இல்லை மச்சான் முதல்ல இங்கே வாங்க, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாங்கிற மாதிரி சிவபாலன் வந்து கேட்குறாங்க. ஏய் முதல்ல சொல்லுடா யாருக்கு அப்படின்னு சொல்லும்போது எசக்கிக்கிங்கிற மாதிரி சொன்னோன்னே அச்சச்சோ என்னடா நடந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது தான் அங்கே பார்த்தது எல்லாத்தையும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சிவபாலன் நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு வெட்டுக்கிளி பார்த்துக்க என்னென்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது பேசுறதுக்கு கூட நேரம் இல்லை, எசக்கி இது மாதிரி இங்கே இருக்காளாம் அப்படின்னு சொல்லும்போது பைக்கில் வேக வேகமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம சண்முகம் அவங்க வந்துக்கிட்டு இருக்கிறப்ப பரணிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. பரணிக்கும் வந்து எல்லா விஷயத்தையும் வந்து சண்முகம் வந்து சொல்கிறாங்க. சரிடா நான் உடனே வரேன் நீ பார்த்துக்கங்கிற மாதிரி சொன்னோன்னே நீ முதல்ல போ நான் பின்னாடி வந்து ஆட்டோ பிடிச்சிட்டு வந்துடுறேங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அப்படியே அவங்க மட்டும் வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம பரணியும் வண்டியை அந்த இடத்துல நிப்பாட்டிட்டு வேக வேகமாக சண்முகமும் உள்ளே வந்துக்கிட்டு இருக்காங்க. முத்துப்பாண்டி வந்து கேட்குறாங்க, என்னம்மா ஆச்சு, என்னம்மா இப்படியெல்லாம் இருந்திருக்கு, அதை நான் கேட்கணும்டா, என் மருமகளை நான் நல்லபடியாக பார்த்துருப்பேன்ல அப்படின்னு சொல்லி நம்ம பாக்கியம் வந்து சொல்லிகிட்டு இருக்கிறப்ப, எதுக்கும் கவலைப்படாத வந்து சொல்லுவாங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே சண்முகமும் வந்து நிற்கிறாங்க. என்ன ஆச்சுங்கிற மாதிரி சொன்னோன்னே அவங்கக்கிட்டேயும் நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம பாக்கியம் இப்படியெல்லாம் வந்து நடந்திருக்குன்னு என்னால் நினச்சி கூட பார்க்க முடியலங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சண்முகம் வந்து சாமியை வந்து கும்பிட்றாங்க. முருகா, எல்லா பிரச்சனையிலிருந்தும் நீ வந்து என்னை காப்பாற்றிட்ட, இதுலேயும் என்னை வந்து காப்பாற்றிருப்பா, அதுக்காக தான் இப்போ நான் உன்கிட்ட மனசார வந்து சாமி கும்பிட்றேங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க.